பிரியசாமி அவர்களை அன்புடன் வர வரவேற்கிறோம் ஐயா பீட்டர் ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம் சோம இளங்கோன் ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம் ராமசாமி ஐயாவை அன்புடன் வரவேற்கிறோம் என்னும் எனும் கடல் என்ற தமிழ் நூலினை தொடக்க விழா நூல் வெளியீட்டு விழாவாக அறிமுகப்படுத்தவில்லை தலைமை பேச்சாக ஐயா முனைவர் திரு பிரபாகரன் அவர்களை பேச அழைக்கிறோம் வாசுப மாணிக்கம் அவருடைய குடும்பத்தினர்களே அவருடைய உறவினர்களே மற்றும் இந்த விழாவுக்கு வரையிறந்துள்ள பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கம் வாசுப மாணிக்கம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தெட்டி நாட்டில் மேலை சிவபுரி என்ற ஊரிலே சுப்பிரமணியம் செட்டியார் அவர்களுக்கும் தேவயானையம்மையாருக்கும் ஐந்தாவது மகனாக பிறந்தார்

தாத்தா பாட்டியவர்கள் வளர்த்தார்கள் பிறகு பதினோரு வயதிலே அவரை பதினோரு வயதிலே அவரை பர்மாவுக்கு அனுப்பினார்கள் பர்மாவிலே வட்டி கடையிலே வேலை பார்ப்பதற்காக வட்டி கடையிலே வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த முதலாளியர் ஒரு நாள் வந்து அண்ணாமலை நான் உள்ளே இருக்கிறேன் யாராவது என்னை தேடி வந்தால் நான் இல்லை என்று சொல்லிவிடு என்று சொன்னார் இவர் அது எப்படி நீங்கள் உள்ளே இருக்கும் பொழுது நான் எப்படி இல்லை என்று சொல்லுவது எனக்கு அப்படியெல்லாம் பொய் சொல்ல தெரியாது என்று சொன்னார் இவருடைய வாய்மைக்கு பரிசு வேலையிலிருந்து நீக்கப்பட்டார் இவர் வேலையிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு சில ஆண்டுகள் கழித்து திரும்பும் தமிழகத்துக்கு வந்து அங்கே பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அவருடைய உதவியினாலே தமிழ் வெத்துவான் படிப்பிலே சேர்ந்தார் அங்கே அதிலும் முதல் முதல் வகுப்பிலே தேர்ச்சி பெற்று அதன் பிறகு இவர் பிஓஎல் எம்ஏ ஆகிய பட்டங்களைப் பெற்றார் பின்னர் தமிழில் வினை சொற்கள் என்ற பொருளிலே ஆய்வு செய்து எம்ஓஎல் பட்டம் பெற்றார் அதற்கு பிறகு தமிழில் அகத்தினை கொள்கை என்ற ஒரு ஆய்வு எழுதி முனைவர் பட்டம் பெற்றார் இங்கே இந்த அகத்தினை கொள்கை என்பதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் தமிழில மிக பழமையாக நாம் கருதுவது சங்க இலக்கியம் சங்க இலக்கியம் என்பது ஏறத்தாழ ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து ஆயிரக்கணக்கான பாடல்கள் தொகுத்து எட்டு நூல்களாகவும் நீண்ட பாடல்களுக்கு தொகுத்து பத்து பாடல்களாகவும் தொகுத்தார்கள் பாடல்கள் அந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு பாடல்களையும் இரண்டு வகையாக பிரிக்கலாம் ஒன்று அகத்தணி பாடல்கள் மற்றொன்று புறத்தணி பாடல்கள் அகத்தணி பாடல்கள் தான் காதற் பாடல்கள் காதல் காதல தொடர்புள்ள பாடல்கள் அந்த ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு பாடல்களில் அகத்தணி பாடல்கள் மட்டும் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு பாடல்கள் தமிழர்களுக்கு எப்பொழுதுமே காதல் எது ஒரு காதல் இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு அகத்தணி பாடல்களையும் ஒன்றாக சேர்த்து ஆராய்ச்சி செய்த முதல் தமிழறிஞர் வாசகம் அணிக்கும் அவர்கள் தான் இந்த ஆய்வின் அடிப்படையிலே தான் இந்த கட்டுரை எழுதப்பட்டது அந்த கட்டுரையை ஆதாரமாக வைத்து தமிழ் காதல் என்ற ஒரு நூலையும் இயற்றினார் படிப்பு முடிந்த பிறகு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சில ஆண்டுகள் விரிவுரையாளராக பணியாற்றினார் பின்னர் காரைக்குடி அழகப்ப செட்டியார் கல்லூரியிலே தமிழ் துறை தலைவராக முதுகலை முதுகலை பேராசிரியராகவும் கல்லூரி முதல்வராகவும் பணியாற்றினார் அதன் பிறகு மீண்டும் அண்ணாமலை பல்கலைக்கழகம் அங்கு தமிழ்துறை தலைவராக பணியாற்றினார் முடிவாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலே துணைவேந்தராக பணியாற்றி தமிழியல் துறைக்கும் மற்றும் பல அறிவியல் துறைகளுக்கும் அவருக்கான வளர்ச்சிக்கு வழிவகுத்தார் இவர் வகித்த பதவிகள் பல இவர் பெற்ற பட்டங்கள் பல இவருக்கு கம்மல் முதுவே ஆய்வாளர் பெருந்தமிழ் காவலர் முதுபெரும் தமிழர் என்றெல்லாம் பட்டங்கள் வழங்கி இவரை பலரும் பிறப்பித்தார்கள் அண்ணாவரை பல்கலைக்கழகம் இவருக்கு டீலட் பட்டத்தை வழங்கி இவரை தமிழுக்கு தொண்டு செய்தார் தொண்டுகள் தமிழ் ஆசிரியராக உரையாசிரியராக நாடக ஆசிரியராக கவிஞராக இப்படி பல துறைகளிலும் பல பரிமாணங்களில் தமிழுக்கு தொண்டாற்றி தமிழில இருபத்தி ஒரு நூல்களும் ஆங்கிலத்திலே நான்கு நூல்களும் எழுதினார் இவரை இயற்றிய நூல்களிலே மிக பலரும் சிறப்பானவை அதில் எனக்கு பிடித்த நூல் தமிழ் காதல் என்ற நூலும் வள்ளுவம் என்ற நூலும் தமிழ் காதல் என்ற நூல் நான் சொன்ன மாதிரி அகத்தினை பாடல்கள் எல்லாம் ஒன்றாக ஆய்வு செய்த நூல் அதுவும் அந்த நூலிலும் சரி மற்ற நூல்களிலும் இவர் எப்பொழுதாக எப்பொழுதுமே தனக்கு சரி என்று பட்டது சொல்ல தயங்குவது கிடையாது பிறர் சொன்ன கொள்கைகள் தவறாக இருந்தால் அதை சுட்டிக்காட்டவும் தயங்க மாட்டார் ஒரு சில உதாரணங்கள் தமிழ் காதல் என்ற நூலில் சொல்லுகின்ற பொழுது தொல்காப்பியத்துக்கு நச்சினார்த்தினியர் என்ற ஒரு பெரும் புலவர் ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெரும் புலவர் அவர் உரை எழுதியிருக்கிறார் அதில் ஒரு பாடலுக்கு உரை எழுதுகின்ற பொழுது இந்த நச்சினார்த்தினியருடைய உரை தமிழர் பண்பாட்டுக்கு முற்றிலும் மாறார் ஆகவே வாசு சொன்னார் இந்த உரை தவறு

பெற்றோர்களுக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக அளவாக காதலிப்பது இப்படி காதலிக்கின்ற பொழுது அவர்கள் பகலில சந்திப்பார்கள் இரவிலும் சந்திப்பார்கள் இரவிலே சந்தித்தாலும் அவர்களிடத்திலே உடல் உறவு கிடையாது என்பது பொதுவாக தமிழறிஞருடைய கருத்து உண்டு என்பது அவர்களுக்கு தெரியும் இருந்தாலும் அதை வெளியில சொல்வது ஆனால் வாசுக அவர்கள் தமிழ்காத உடலில உடல் உறவு உண்டு என்பதற்கு ஆதாரங்கள் வந்து மறைக்க வேண்டியதில்லை அதுதான் சரியாக சொன்னார் அது ஒன்று இன்னொன்று அடுத்து அதுபோல பல கருத்துக்கள் அந்த நூலில் பார்க்கலாம் வள்ளுவம் என்ற நூலும் அப்படித்தான் மிக சிறந்த நூல் அவசியம் படிக்க வேண்டிய நூல் ஒரு முறை அல்ல இருமுறை அல்ல பல முறை படிக்க வேண்டியது வள்ளுவம் என்ற நூலில திருக்குறளை எப்படி படிப்பது எப்படி கற்பது என்று நாலு கருத்துக்களை சொல்கிறார் ஒன்று திருக்குறளை படிக்கும் பொழுது எந்த ஒரு உரையாசிரியருடைய உதவியும் இல்லாமல் அறிஞ்சொற்களுக்கு பொருள் புரிந்து கொண்டு நாமவே படிக்க வேண்டும் நாமாவே புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் அது நம்மை போன்றவர்களுக்கு ஒத்துவரா ஏன்னா அறிஞர் பொருள் புரிந்து கொண்டாலும் திருக்குறளில் சில குரல் சிக்கல்கள் உண்டு அதனால நாம் என்ன செய்யலாம் என்றால் பல உரைகளை படித்து எது நம்மை ஏற்றுக்கொள்ள முடியுமோ அதை ஏற்றுக்கொள்ளலாம் உதாரணமாக வுல மக்கள் சூழிலும் தான் முந்துரும் என்பார் வள்ளுவர் அவர் இன்னொரு இடத்துல சொல்லுகின்ற பொழுது உழையின் முப்பக்கம் காண்பர் உலகின்றி தாழாக உயிரேற்று அவர் இது ரெண்டையும் பார்த்தா கொஞ்சம் முரண்பாடு போல தோன்றும் ஆனால் ஆழ்ந்து வழித்து பார்த்தால் இங்கு முரண்பாடு இல்லை ஊழும் வந்து முந்துரும் என்று தான் சொன்னார் ஒழிய ஊழை வெல்ல முடியாது என்று சொல்லவில்லை விதியும் மதியால் வெல்லலாம் தான் வள்ளுவர்கள் இதுபோல சில இடங்களில் மாறுபாட்டு கருத்துக்கள் தோன்றினாலும் அது ஆழ்ந்து படித்தால் அதை புரிந்து கொள்ள முடியும் அதுபோல அடுத்த கருத்து வள்ளூருடைய நெஞ்சத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பார் வள்ளூருடைய புரிந்து கொள்ள வேண்டுமானால் திருக்குறளை முழுமையாக படிக்க வேண்டும் அங்கொன்று இங்கொன்றுமாக படித்த பயனில்லை அது ஒன்று அடுத்த கருத்து நம்முடைய வாழ்க்கையோடு அதை ஒப்பிட்டு பார்த்து நம்முடைய அனுபவங்களோடு அதை ஒப்பிட்டு பார்த்து திருக்குறளை படிக்க வேண்டும் கடைசியாக திருக்குறளை படிக்கும் பொழுது அது ஒரு கதை போலவோ அல்லது ஒரு நவீனம் ஒரு நாவல் போலவோ படிக்காமல்